யோகநாதனே ராகுதேவனே, யோகநாதனே ராகுதேவனே, திருவடி நிலை தரிசனம் அதை காட்ட வேணுமே, திருவடி நிலை தரிசனம் அதை காட்ட வேணுமே. அருள் தரும் கோலம் உன் அறவெனும் தேகம், அருள் தரும் கோலம் உன் அறவெனும் தேகம், ஆனந்தம் நெஞ்சேறும் அசுரநாகராஜனே யோகநாதனே ராகுதேவனே.
யோகங்களை மற்ற கிரகங்கள் கிள்ளி தரும்போது யோகங்களை அள்ளி அள்ளி தரும் ஸ்தலமாக இருக்குது இந்த thirunageswaram ragu ஸ்தலம். பிறப்பு ஜாதகத்தில் naga thosham, காலசர்ப்ப தோஷம் அமைப்பு உள்ளவர்களும் ragu திசை நடப்பவர்களும் இங்கே வந்து ragu பகவானை தரிசிச்சா யோகம் வருவது நிச்சயம். சில வழிமுறைகளை கடைபிடிச்சி தரிசனம் பண்ணுங்க. மூலவர் நாகநாத சுவாமியை தரிசிச்சுட்டு வெளிப்பிரகாரத்தில் இருக்கிற வன்னி மரத்தை வணங்குங்க. உங்கள் பிரார்த்தனையை மனசுல நினச்சிக்கிட்டு 9 முறை வன்னி மரத்தை சுற்றி வாங்க. ராகுவிற்கும் அவரது நண்பரான சனி பகவானுக்கும் பிடித்த மரம் இந்த வன்னி மரம். 4 முறைகளில் இங்கே parigaram செஞ்சு ராகுவோட அருளை பெறலாம். 1, ragu காலத்தில் நடக்கும் பாலபிஷேகத்தில் 150 ரூபாய் கட்டணம் செலுத்தி parigaram செய்யலாம். பரிகார நேரத்தில் உங்களோட பிரார்த்தனையை மனசில் நினச்சிக்கிட்டே இருங்க. 2, ragu சன்னதிக்கு நேரே இருக்கும் யாகசாலையில் 3000 கட்டணம் செலுத்தி ஸ்பெஷலாக ஹோமம் செஞ்சு parigaram செய்யலாம். கோயில் அலுவலகத்தில் முதல் நாளே இதுக்கு அனுமதி வாங்க வேண்டும். 3, தினந்தோறும் மாலை 6 மணிக்கு நடக்கிற லட்சார்ச்சனை பூஜைக்கு பூக்களை வாங்கிட்டு வந்து இந்த பரிகாரத்திலையும் கலந்துக்கலாம். இந்த 3 பரிகார முறைகளையும் செய்ய முடியாதவங்க ragu சன்னதிக்கு அருகே உட்கார்ந்து ராகுவை மனதார நினைத்து தியானத்தின் மூலமாக parigaram செய்யலாம். ராகுவிற்கு மிகவும் பிடித்தமானது தியானம் செய்வது. இதுதான் ரொம்ப வலிமையான பரிகாரமும் கூட. அர்த்தகாயம் மகாவீரியம் சந்திராதித்ய விமர்தனம் அப்படின்னா சந்திரனையும் சூரியனையும் வதம் செய்யும் ராகுவே என அர்த்தம். அதனால நீங்க இந்த கோயிலுக்கு புதன், வெள்ளி, சனிக்கிழமைகள்ல வாங்க. ஞாயிறு திங்கள் கிழமைய தவிர்த்து விடுங்க. மேக்சிமம் நீல நிற ஆடையோட வாங்க. பல வருஷமா ஜாதக ரீதியா உடம்புல இருக்கிற தோஷத்தை 1 மணி நேரத்துல இந்த parigaram செய்யறதுனால முழுசா மாறிடும்னு நினைக்காதீங்க. ஆனா இந்த கோயிலுக்கு வந்து parigaram செஞ்சுட்டு வீட்டில் போய் தினந்தோறும் ராகுவை நினைத்து தியானம் செஞ்சு வழிபட்டால் தோஷம் நீங்கி யோகம் கிடைக்கும். கிரிக்கெட் வீரர் MS Dhoni அவர்களுக்கு ragu திசை ஆரம்பித்த பொழுது இன்டர்நேஷ்னல் ஒன் டே மேட்சை விளையாட ஆரம்பித்தார். ragu திசை முடிந்த அடுத்த மாதமே தனது ஒன் டே மேட்சுக்கான ஓய்வினை அறிவித்தார். அவரோட முயற்சிக்கு ragu திசை ரொம்ப சப்போர்ட் பண்ணிச்சு.
இசைஞானி Ilaiyaraaja, super star Rajinikanth, megastar Chiranjeevi அவர்களுக்கும் காலசர்ப்ப தோஷ அமைப்பு காலசர்ப்ப யோக அமைப்பாக மாறி வேலை செஞ்சுது. ரஜினிகாந்தின் நிறைய படத்தில் பாருங்க, நாகம் நிறைய காட்சியில் வரும். ரஷ்யா நாட்டிலேருந்து ஒரு தம்பதியினர் குழந்தை பிறப்பு தடையாக இருக்குதுன்னு எனக்கு ஆன்லைன் அஸ்ட்ராலஜி மூலியமாக தொடர்பு கொண்டாங்க. அவங்கள நான் thirunageswaram வந்து parigaram செய்ய சொல்லியிருந்தேன். அவங்க thirunageswaram வந்து parigaram செஞ்சுட்டு போன 6 மாசத்திலேயே குழந்தை பிறப்பு உறுதியாயிட்டுன்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ragu பகவானை தரிசிச்சுட்டு கொடிமரத்துக்கு வெளியில இருக்கிற அருள்மிகு கிரிகுஜாம்பாள் அம்மன் சன்னதிக்கு போங்க. அம்மன் கோயில் என்ட்ரன்ஸ்லேயே இருக்கும் 3 தேவியர்களின் சிற்பம் மிக தத்ரூபமா மின்னிக்கிட்டு இருக்கும். யோகநாதன் ராகுவினை தரிசிச்சுட்டு திருக்கோயில் குளத்துல இருக்கிற யோகந்தரும் மீன்களையும் பார்த்துட்டு போங்க. ragu ஸ்லோகத்துடன் கூடிய நிவர்த்தி போட்டோ உங்களுக்கு வேணும்னா 9994411772 என்ற நம்பருக்கு ragu போட்டோ அப்படின்னு டைப் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. உடனே உங்களுக்கு போட்டோ வரும். கட்டணம் கிடையாது.
யோகநாதனே ராகுதேவனே, யோகநாதனே ராகுதேவனே.